ஹீரோயின் தெரியாதனமா தடுக்கி விழுந்துடுறாங்க. அப்ப அவங்க கையில இருக்க குழந்தை ஹீரோவோட கைக்கு போகுது. கோயில்ல பக்கத்துல சாமி கும்பிட்டு இருக்க ஹீரோவோட அம்மா அந்த குழந்தையோட கழுத்துல இருக்க மச்சம் உன் கழுத்துல இருக்க மாதிரி இருக்குடான்னு சொல்லி சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துல உடனே அந்த குழந்தையோட அம்மா வந்து அந்த குழந்தைய வாங்கிட்டு போயிடுறாங்க. ஹீரோ என்ன நடக்குதுன்னு யோசிக்கிறதுக்குள்ள அவங்க அம்மா ஹீரோவோட சட்டையில இருக்க அந்த குழந்தையோட முடியும் ஹீரோவோட முடியும் டிஎன்ஏ டெஸ்ட்க்கு அனுப்புறாங்க. பார்த்தா டிஎன்ஏ டெஸ்ட்ல இது ஹீரோவோட குழந்தைங்கிறது தெரிய வருது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஹீரோயின் தான் ஃபுட் டெலிவரி பண்றதுக்காக ஹீரோவோட வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அந்த டைம்ல ஹீரோ ஹீரோயின் கிட்ட தப்பா நடந்திருப்பாரு. இப்போ அவங்க வேலைக்காரவங்கள்ட்ட சொல்லி எப்படியாவது ஹீரோயினை கண்டுபிடிங்கன்னு சொல்றாங்க. அந்த டைம்ல தான் ஹீரோயின் ஹீரோவோட கம்பெனிக்கே வந்து ஃபுட் டெலிவரி பண்றாங்க. அந்த டைம்ல ஹீரோவோட கம்பெனில வேலை பாக்குற ஒரு பொண்ணு வேணும்னே ஹீரோயினை தள்ளி விடுறாங்க. அந்த இடத்துக்கு ஹீரோ வந்து அந்த பொண்ணு கிட்ட தட்டி கேக்குறாரு. ஆனா அதுக்குள்ள ஹீரோயின் கிளம்பிடுறாங்க. ஆனா ஹீரோ நல்ல வேலையா வெளியே வந்து ஹீரோயின் கிட்ட பேசுறாங்க. ஹீரோயினை என் கம்பெனில நீ எனக்கு செக்ரட்டரியா சேர்ந்துக்கோன்னு சொல்லி சொல்றாங்க. ஹீரோயின் அந்த கம்பெனில வேலைக்கு சேர்றாங்க. ஹீரோயின் குழந்தையோட வராங்க. அதை பார்த்தா அங்க இருக்க எல்லாருமே அந்த குழந்தைய தூக்கி வச்சு கொஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா முன்னாடி ஹீரோயின் கிட்ட வம்பு கிழத்த பொண்ணுக்கு மட்டும் இந்த குழந்தைய பிடிக்கவே இல்ல. வேணும்னே யாரும் இல்லாத டைம்ல அந்த குழந்தைக்கு சூடு வச்சிடுறாங்க. இதனால அவசரமா ஹீரோயின் அந்த குழந்தைய தூக்கிட்டு ஹாஸ்பிடல் போறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு ஹீரோ ஹாஸ்பிடல் வரதுக்குள்ள ஹீரோயினோட மாமா வந்து ஹீரோயினை இன்னொரு வயசானவனுக்கு பணத்துக்காக கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக இழுத்துட்டு போயிடுறாரு. நல்ல வேலையா அங்க இருந்து கிளம்புறதுக்குள்ள ஹீரோ அவங்கள காப்பாத்தி ரெண்டு பேரையும் அவங்க கூடிய வச்சு நல்லபடியா பாத்துக்கிறாரு. இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.